Hi friends, Siragadikka Aasai serial அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். சிவனும் பார்வதியும் பேசிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த டைம் பார்த்து விஜயாவும் வராங்க. இவங்க ரெண்டு பேரும் சிரித்து பேசிட்டு இருக்காங்க. அந்த பொக்கேவை இது உங்களுக்கானதுன்னு கொடுக்குறாங்க. இல்லை இது ரெண்டு ரெண்டு பேருக்கானது இந்த பொக்கேன்றாங்க. ஆமாம், பெரிய காதல் பறவை இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கடுப்பில் வராங்க. அதுக்கப்புறம் விஜயா வந்து பார்வதி கிட்ட, உனக்கு அசிங்கமாகவே இல்லையா, இந்த வயசில் இப்படி சிரித்து சிரித்து பேசிட்டு இப்போ என்ன லவ் ப்ரப்போசலாக நடக்குது, பொக்கேயெல்லாம் வச்சுட்டு அசிங்கமாக இருக்குது பார்வதி அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு பார்வதி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க விஜயா, அப்பப்போ நீ என்னையும் சிவனையும் தப்பு தப்பாக பேசுறது நான் புரிஞ்சிட்டோம், அமைதியாக இருக்கேன், தேவையில்லாமல் எதுக்கு உன்கிட்ட சண்டை போடணுன்ட்டு. ஆனால் இன்னைக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி கேட்குறேன், இந்த பொக்கே வந்து அவர் இன்னும் எனக்கு வாங்கி தரல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்தாங்க, நான் பேசுகிற கதையெல்லாம் கேட்டு அவங்க பையன் மனசு மாறி பேர புள்ளைய கூட்டிகிட்டு வந்து அந்த அம்மா கிட்டே இப்போ விட்டுட்டு போயிருக்காங்களாம். அந்த அளவுக்கு குடும்பம்லாம் ஒத்துமையாகிற அளவுக்கு தான் நான் பேசுகிற அந்த கதையெல்லாம் இருக்குது. அதுக்கு பாராட்டி தான் அவங்க பொக்கே கொடுத்துட்டு போனாங்க. அவர் எழுதி கொடுக்குற கதை, நான் பேசுகிற விதம், எல்லா குடும்பமும் ஒன்று சேருது. ஆனால் என் பையனும் பேரப்பிள்ளை மருமக இப்போ வரைக்கும் வந்து என்னை பார்க்கலையே, ஒரு ஃபோன் கூட பேசலையே அப்படின்னு வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் நீ கேவலமாக என்னையும் இவரையும் தப்பாக பேசுகிறியே, அசிங்கமாக இல்லையா உனக்கு அப்படின்ட்டு பார்வதி ரொம்ப கோவப்பட்டு விஜயாவை திட்டிட்டு, இனி இந்த வீட்டுக்கே வராத, என்னை புரிஞ்சுக்காத ஃப்ரெண்டு, நீ எனக்கு இனி ஃப்ரெண்டே கிடையாது, நீ எங்கன்னா போயிட்டு உன் டான்ஸ் ஸ்கூலில் ஸ்டார்ட் பண்ணிக்கோன்னு திட்டி வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க விஜயா, தேவையில்லாமல் நம்ம இவங்களை புரிஞ்சுக்காமல் இப்படி பேசினது தப்பு தான், பார்வதி கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் பார்வதி ஃபோன் எடுக்க மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. ஏன் விஜயா இப்படி கஷ்டப்படுத்துகிற, புருஷன் இல்லாத ஒரு பொம்பளை வயசானா கூட ஒரு ஆம்பளை கிட்ட பேசினா இப்படி தப்பாக தான் நாலு பேர் பேசுவாங்கன்றதுக்கு நீயே ஒரு உதாரணமாக இப்படி இருந்துட்டியே, நீ பண்ணது பெரிய தப்பு, நாளைக்கு நீயும் நானும் நேரில் போயிட்டு அவங்கள சமாதானப்படுத்தி நீ பேசுனதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு வான்றாங்க. சரிங்கன்னு விஜயா சொல்கிறாங்க. அதோட இந்த பிரைமர்ஸ் முடிச்சிருக்காங்க.